எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒரு ராஜயோகியின் ஜாதகம் உண்மையில் குரு தசைதானா? பரமாத்மா ராஜயோகத்துல என்ன சொல்றாருன்னா, யார் ஒருத்தர் இங்க சங்கமத்துல பரமாத்மா சொல்றதெல்லாம் கேட்கறாங்களோ, அதாவது 4 விஷயங்கள் பண்ணணும். அமிர்த வேளை பரமாத்மா நினைவு செய்யணும், அன்பா நினைவு செய்யணும், வாணி படிக்கணும், ஸ்ரீமத் ஃபாலோ பண்ணணும், சேவை பண்ணணும். இவங்களுக்கு இந்த நேரம் குரு தசை. ஆனா உலகத்துக்கே கலிகாலன்றது ராகு தசை. ஒரு ஜென்ரலைஸ்டா சொல்றாரு. இப்போ நம்ம இனி கொஞ்சம் டீப்பா டைவ் பண்றோம். அதாவது உண்மையிலே ராஜயோகம் பிராக்டிஸ் பண்ற ராஜயோகிகளுக்கு குரு தசை தானா? இதே தலைப்புல நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல வந்து நான் என்னுடைய ஜாதகத்தை எடுத்து அதுல ஜாதகப்படி என்ன நடக்குது, அது குரு தசையா இல்லையா அப்படின்னு ஒரு டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு வந்து அதை டோட்டலா வேற ஆங்கிள் அதை ப்ரெசென்ட் பண்ண போறோம். நான் நிறைய இப்போ படிக்கிறேன், ஐ மீன் நிறைய படிக்கிறேன், நிறைய பேரோட கிளாஸ் அட்டன் பண்றேன் ஆன்லைன்ல, இன்ஸ்டாகிராமில் நான் பார்க்குறேன், அதுக்கப்புறம் ஜூமில் செஷன் நடத்துகிறாங்க, அப்படி அட்டன் பண்ணுறேன். அதில் ஒரு நபர், நான் வந்து பாருங்க, இப்போ என் குழந்தைங்க 12th படிக்கிறாங்க, அடுத்த வருஷம் காலேஜுக்கெல்லாம் போனால் நிறைய வருமானம் வேணும்னு சொல்லிட்டு அதை எப்படி சம்பாதிக்கலாம், அதை லௌகிக வருமானம் சம்பாதிக்கலான்றதுக்காக போகும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு விற்கிறதுக்குன்னு ஒரு பொருள் இருக்கணும். இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்குறது ராஜயோகம் தான். ராஜயோகம் வந்து இறைவன் நமக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுத்தது, நான் என்னோட சகோதர சகோதரி ஃப்ரீயாக தான் சொல்லி தரணும். ஸோ அதில் வந்து வருமான மார்க்கமே கிடையாது. அந்த மாதிரி சிந்திக்கிறதே தப்பு. அப்படி நம்ம யோசிச்சோன்னா அது பாவம். அதாவது சம்பாதிக்கணும்னு நினைச்சா அது பாவம். அப்போ எப்படா சம்பாதிக்கலாம் அப்படின்னா எனக்கு வந்து ஜோசியம் பார்க்க தெரியும். ஆனால் ஜோசியம் கூட நான் வந்து ப்ரொஃபஷனலாக பண்ணது கிடையாது. ஸோ ஏன் அது எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜோசியம் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் சில செஷன் நடத்துகிறேன். தனித்தனியாக ஒரு ஒருத்தராக வராங்க, ஒரு 4-5 பேருக்கு நான் பார்த்துருக்கேன், சொல்லி கொடுத்துருக்கேன். இதுக்கு இடையில, இந்த நாட்களுக்கு இடையில நான் என்ன பண்ணேன்னா, ஒரு ஒரு ராஜயோகி எனக்கு க்ளோஸாக இருக்கிறவங்க கிட்ட நானா விரும்பி சொல்லி, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் ஜாதகம் எனக்கு கொடுங்க, உங்கள் ஜாதகட்டப்படி இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதாவது லௌகீக ஜாதகம் கேட்குறேன். நான் கேட்டது வந்து ஒரு ராஜயோகினா வந்து ஒரு 6 மாதம் இருக்கலாம், 1 வருஷம் இருக்கலாம், 5 வருஷம் இருக்கலாம், எந்த வந்து 15 வருஷமா இருக்கு, 30 35 வருஷம் இருக்கிற இந்த மாதிரி ஒரு 10-15 பேர்த்த பார்த்துட்டேன் நான். அதை வச்சு நான் இன்னைக்கு வீடியோல சொல்ல போறேன், இது வந்து குருதசையா குருதசை இல்லையா அப்படின்னு. இப்போ எனக்கு வந்து 2022 ஏப்ரல் 11ஆம் தேதி எனக்கு அட்டாக் வந்தது. 12ஆம் தேதி ஒரு ஸ்டென்ட் வச்சாங்க, 14ஆம் தேதி அடுத்த ஸ்டென்ட் வச்சாங்க, 15ஆம் தேதி டிஸ்சார்ஜ் ஆகி வந்தேன். அது என்னுடைய ஜாதகத்துல வந்து சூரிய புத்தி டைம்ல நடந்தது. சூரியன் வந்து எனக்கு 8வது வீடு. 8வது வீடுன்றது அவங்கவுங்க ஜாதகத்துல மரணத்தை பத்தி பேசுற வீடு. என்னோட ஜாதகத்துல வந்து சூரியன் வந்து உச்சத்துல இருக்கு. ஓகேவா? அப்போனா அதோட கரெக்ட் டைம்ல தான் அட்டாக்கும் வந்திருக்கு. அப்படின்னா ஜாதகப்படி அது நடக்குது.
அப்போ பரமாத்மா போய் சொல்றாரா? ஒரு ராஜயோகிக்கு வந்து குரு தசைன்னு சொல்றாரு, அது போய் சொல்றாரா அப்படின்னா? அப்போ என்னுடைய புரிதல் என்னன்னா, இறைவன் முன்னாடியே சொல்லியிருக்காரு பார்த்திருக்கீங்களா, எனக்கு 800 கோடி பேரும் ஒரே மாதிரி தான், நான் ஒருத்தரையும் பாகுபாடு படுத்துறது இல்லை, யாருக்காவது ஒருத்தருக்கு நான் தனிப்பட்ட முறையில் ஏதாவது பண்ணுனா 800 கோடிக்கும் பண்ணணும், ஏன்னா நான் 800 கோடி பேருக்கும் தந்தை அப்படின்றார். அப்போ நான் பார்த்த வரைக்கும் எல்லாரோட ஜாதகத்திலையும் இப்போ ஜாதகப்படி என்ன நடக்குமோ அதுதான் நடக்குது. அப்போ திருப்பி ஒரு கேள்வி வருது, அப்போ எப்படி குருதசன் சொல்ல முடியும் அப்படின்னு. அப்போ ஜாதகப்படி என்ன நடந்தாலும் அதை ஃபேஸ் பண்ற அவங்க இருக்கலாம் ஒவ்வொருத்தரும், அது எவ்வளவு எளிமையா தாண்டி வராங்க அப்படின்றதுதான் கேள்வி. பாருங்களேன், எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போறாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, ஒரு 45 நிமிஷம் அப்படியே குளிர் ஜுரம் அந்த மாதிரி தூக்கி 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 போடுது. அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு. நான் நினச்சேன் எல்லாம் ஓகே வீட்டுக்கு வந்துடலாம்னு நினைக்கும் போது ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்திருக்கிறது அட்டாக்கு, உங்களுக்கு வந்து ஸ்டென்ட்டு வைக்கணும்னு சொல்கிறாங்க, இல்லாட்டி பைபாஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க, ஒரு வாரம் 10 நாள் ஹாஸ்பிட்டல் இருந்து தான் போகணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒய்ஃப் சொல்கிறாங்க. அப்படி தான் தெரியுது நமக்கு, ஓஹோ நமக்கு அட்டாக் வந்ததுன்னு சொல்லிட்டு. என்ன ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டென்ட் வைக்க கொண்டு போகும்போது, இது எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரில, நான் அங்கே போய் உட்காரும்போது அங்கே வந்து ஏபிசின்னு 3 ரூம் இருக்கும். ஒரு ஒரு ரூம்லேயும் ஒருத்தர் கொண்டு போவாங்க. மொத்தமே இந்த ஆக்சுவலாக பாருங்களேன், நமக்கு ஏன் டென்ஷன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது நம்மளை வச்சு. என் ஃப்ரெண்டு கனடா இருக்க டாக்டர்னா அவனுக்கே ஃபோன் பண்ணி என்ன தான் பண்ணுவாங்க சொல்கிறா அப்படின்னு கேட்டேன். அந்த ஸ்டென்ட் வைக்கிறதுனா கையில் இங்கே இதே இடத்துல தான் ஒரு ஓட்டை போடுவாங்க, அது வழியாக ஒரு வயர் ஒன்று அனுப்புவாங்க, எங்கெங்கெல்லாம் பிளாக் இருக்குன்னு ஒரு கம்ப்யூட்டர் மிஷினில் பார்த்துருவாங்க, அது நம்மளும் பார்க்கலாம், ஓகேவா. அது பார்த்துட்டு எங்கே பிளாக் இருக்குன்றது ஒரு பலூன் மாதிரி வச்சு இது பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு ஸ்டென்ட் வைப்பாங்க. இது மொத்தமாகவே 20 நிமிஷம் தான். நீ விழிச்சே இருப்ப, உணர்ந்தே இருப்ப, நீ பார்க்க முடியும், அந்த ஸ்க்ரீன்லேயே நீ பார்க்கலாம் எங்கே பிளாக் இருக்குன்றதெல்லாம் பார்க்கலாம். 20 நிமிஷம் முடிஞ்சோன்னா எல்லா வேலையும் முடிஞ்சது, உன்னை எல்லாம் இந்த பைப்பெல்லாம் எடுத்துருவாங்க, அதை முடிஞ்சிச்சு அப்படின்னா. அடுத்த 2 நாள் கழிச்சு எனக்கு பண்ணது வந்து தொடையில பண்ணாங்க. அதே தான், அங்கே ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க, மறுக்க வச்சிருவாங்க, அங்கே ஒரு பைப் போடுவாங்க, அது கொஞ்சம் இனி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கையில் பண்ணுறதை விட காலில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னா. இதெல்லாம் சொன்னதுனால அங்கே போய் உட்காந்துட்டு ரியலாக நான் பண்ணிட்டு இருந்தது என்னென்னா, இந்த ஏபிசி நான் வந்து பியில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஞாபகம் இல்லை, பியில் சியில் இதில் ஒன்று இருந்தேன். அக்கம் பக்கத்தில் இருக்கிற ரூமில் இருக்கவங்களுக்கு நான் யோகா பண்ணிட்டு இருந்தேன் அந்த 20 நிமிஷம். ஏன்னா நான் ஃப்ரீயாக இருக்கேன்ல, இவங்க தானே அப்புறம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கூட என்ன நான் இந்த ஸ்க்ரீனெல்லாம் பார்க்கவே இல்லை, ஓகேவா. எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, பார்த்தாலும் ஒன்றும் புரியல, ஃபுல்லாக அப்படியே வள வலையாக இருக்குது, அந்த வெயின்ஸ் இருக்குல்ல அது அப்படி இப்படின்றாங்க, இது இங்கே பிளாக் இருக்குது அங்கே இருக்குன்னு டாக்டர் பேசிக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு தியேட்டர் ரூம், அந்த ப்ரொஜெக்டர் ரூம் மாதிரி இருக்குது, அதில் என் ஒய்ஃப் இருக்கா, அங்கே சீனியர் டாக்டர் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கூட ஏதோ பேசிக்கிறாங்க, இது அப்படி பாருமா இப்படி பாருமா என் ஒய்ஃபுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்தது. நான் என்ன சொல்றேன், நான் கூலாக இருந்தேன், கூலாக இருந்து யோகா பண்ணிட்டே இருக்கேன் எல்லாருக்காகவும். இதே மாதிரி எத்தனை ஹாஸ்பிட்டல் யாரெல்லாம் இருக்காங்களோ, யாரெல்லாம் இந்த ஸ்டென்ட்டு பைபாஸ்ன்னு வந்திருக்காங்களோ அவங்களெல்லாம் சரி பண்ண அப்படின்னு என்ன, நான் கூலாகவே இருந்தேன்.
நிறைய பேர் படபடப்பாக இருப்பாங்களே, ஐயோ நமக்கு என்ன ஆகிடும், நமக்கு என்ன ஆகிடும். நிறைய பேருக்கு என்ன ஆகிடும்னா, இந்த ப்ரெஷர் கண்ணாமணம் கூடிடும். ஹாஸ்பிட்டலைசேஷன் வந்தாவே, இல்லை சர்ஜரி டேபிள் கூட்டு போனால் ப்ரெஷர் அதிகமாகிடும். அதனால ஆப்ரேஷனே பண்ணாமல் திருப்பி கூட்டு வந்த கதையெல்லாம் இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக நான் இருந்து வெளியே வந்துட்டேன். ஓகேவா? ஸோ இதை தான் நம்ம குருதசைன்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன, தலையிலே அதை உயிர் போகிற மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது கூட நம்ம ஈஸியாக அதை கடந்து போயிருக்கோம். அதுக்கு நான் சாட்சி. ஆனால் அட்டாக் வந்தது அதே டைம்ல தான் வந்திருக்கு. அது அது சூரியனோட புத்தி டைம்ல தான் வந்திருக்கு. அழகாக வச்சு செய்ய வேண்டியது அது வச்சு செஞ்சிருக்கு. அதனால என்ன பண்ண முடியும், அதெல்லாம் பண்ணுது ஜாதகப்படி. ஸோ பரமாத்மா தன்னை நம்புறவங்களை வந்து பரமாத்மா ஒரு வாணியில சொல்லியிருக்காரு, வெண்ணெயில இருக்க முடிய அப்படியே அழகா எடுத்து வெளியே போட்டுடலாம்ல, அந்த மாதிரி நீ இடியாப்ப சிக்கல்ல இருந்தாலும் உன்னை நான் அழகா காப்பாத்திடுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த உதவி நமக்கு கிடைக்குது. இதை நான் ஃபீல் பண்றேன். இதுதான் நான் யாருக்கெல்லாம் ஜாதகம் பார்த்தேனோ அவங்கெல்லாம் இந்த 30-35 வருஷமா நாலேஜில் இருக்கவங்க, ஃபினான்ஷியலாக ட்ரபிளில் இருக்கவங்க, அவங்கள எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த டைம் இப்படி நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. ஆமாம் இப்படிதான் இருக்கு, உண்மைதான், நீங்கள் சொல்றது கரெக்டு தான். சரி எப்படி சரியாகும்னு சொல்றீங்கன்னா, இதில் வந்து ஜாதகப்படி 2 வருஷம்க்கு அப்புறம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க அவரு ஜாதகத்துக்கு. ஓகே பரவாயில்ல, எனக்கு அது வரைக்கும் பாபா இருக்காரு, பார்த்துக்கிறாரு, எப்படியோ எல்லாம் தட்டி முட்டி போயிட்டு இருக்காங்க லைஃப்ல. ஸோ என்னுடைய புரிதல் இதுதான், 800 கோடி பேருக்குமே அவங்க பிறந்த டைம்ல இருக்கிற அந்த ஜாதகம் ஒரு கிராஃப் மாதிரி போயிட்டு இருக்கு. அங்க வரக்கூடிய நிகழ்வுகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜயோகிகளுக்கு இறைவனுடைய உதவி கிடைக்கிறதுனால அது பெரிய பிரச்சனை வந்து சின்னதா தெரியும். பொதுவாக நாங்கள் ஜாதகத்தில் என்ன சொல்றோம்னா, ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ராகு புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கலாம்னா ஆக்சிடென்ட் நடக்கலாம். ஓகேவா? கை உடைச்சு காலை உடைச்சு ஃப்ராக்சர் ஆகி வீட்டில் கிடக்கலாம். 2 மாதம் 3 மாதம் வீட்டில் இருக்க வேண்டிய நிலமை வரலாம். இப்போ நம்ம ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு ராகு தசையோ ராகு புத்தியோ இருக்கும்போது சொல்லுவாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, பைக்கில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. நீங்கள் பைக் ஓட்டுறது இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு 6 மாதத்துக்கு ராகு தசை ராகு புத்தி ஏதோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஜாதகப்படி, இந்த டைம் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் பஸ்ஸில் போங்க, இல்லை ஊபர் காரில் போங்க, ஆட்டோவில் போங்க, நீங்களா ட்ரைவ் பண்ணிலாம் போகாதீங்க. டூ வீலரில் ஸ்கிட் ஆகி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்களே ஒரு ஆக்சிடென்ட் மீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ யார் வந்து நம்ம சொன்னதை ஒழுங்காக கேட்டுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த காலகட்டம் தப்பிக்க முடியும். அப்போ அவங்களுக்கு வந்து ஒன்றுமே ஆகாதா? ஆகும். என்ன ஆகும்னா, ஒரு எக்ஸாம்பிள் ராகுவில் அடிபட்டு அவனுக்கு ரத்தம் பார்க்கணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்து அவங்க ஷேவ் பண்ணும்போது டக்குன்னு தெரியாமல் கட்டாயிடும் தெரியுமா, அப்படி ஒரு ரத்தம் வரும் தெரியுமா, அதோட நின்றும். ஷேவ் பண்ணும்போது பிளட் வர்றது வந்து ஒரு ஆணுக்கு வந்து சாதாரண விஷயம். ஓகே, அது வந்து பெரிய விஷயமா யாரும் சொல்ல மாட்டாங்க. பிளட் ஷேவ் பண்ணனா ரத்தம் வந்துச்சுன்னு யாரும் ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் எவனுமே பேச மாட்டான். அந்த மாதிரி முடிஞ்சிடும். கையை ஒடிச்சு காலை ஒடிச்சு வீட்டில் ஒரு 2 மாதம் 3 மாதம் உட்கார வேண்டியவங்க சின்ன ஷேவிங் பண்ணும்போது ஒரு பிளேடு கட்டுற அதோட நின்றுதான் எவ்வளோ நல்லாயிருக்கும்.
இதுதான் இங்கே நடக்குது, புரிஞ்சுங்களா? ஸோ நான் வேற ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்குறேன். ராஜயோகிகளே என்ன பண்ணுறேன்னா, அவங்களுக்கு வந்து அந்த ராகு தசை நடக்கும்போது மட்டும் அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனை கண்டுபிடிக்கிறதே கஷ்டமா இருக்கும். ஊரில் இருக்கிற எல்லா டெஸ்ட்டும் பண்ணுவாங்க, எந்த டெஸ்ட்டும் அந்த ப்ராப்ளம் மாட்டவே மாட்டாது. இது பயங்கர குழப்பமா இருக்கும். சயின்ஸ் அட்வான்ஸ் ஆயிடுச்சு, சயின்ஸ் அட்வான்ஸ் ஆயிடுச்சுன்னுவாங்க, ஆனால் எந்த டெஸ்ட்டுக்கும் ஆன்சரே கிடைக்காது. இது வந்து ராகு டைம்ல நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு, அதாவது ஹிட்டனாக இருக்கும் என்ன விஷயம்னு தெரியறதுக்கு. அந்த ராகு தசை மீறி கடந்து அடுத்த தசைக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். டாக்டர்ஸ்க்கே கிடைச்சிரும், இல்லை ஒரு உடம்பே தானாகவே பெட்டர் ஆகிடும். இப்படிதான் ஒவ்வொருத்தருக்கும் ஜாதக கட்டப்படி நடக்குது. சரியா? ஸோ இது என்னுடைய தாழ்மையான கருத்து. நிறைய ஜாதகங்கள் ராஜயோகிகள்தே பார்த்த பிறகு நான் முடிவுக்கு வந்தது என்னன்னா, அவங்கவுங்களுக்கும் ஜாதகப்படி தான் நடக்குது. ஆனால் சாதாரண தனி மனிதன் அனுபவிக்கிற மாதிரி ப்ரெஷர் ஒரு ராஜயோகி அனுபவிக்கிறது கிடையாது. கடந்து போயிடுறாங்க. நிறைய ராஜயோகிகள் வந்து அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா பரமாத்மா சொல்லிட்டார்ல, உங்க ஜாதகம் எங்கிட்ட இருக்கணும்னு அந்த நம்பிக்கையில இருந்துடுறாங்க. என்னைக்கோ ஒரு நாள், இப்போ நான் இதெல்லாம் வந்து நானா கேட்டு வாங்கி ஜாதகம் பார்த்து தான், அவங்களா வந்து அண்ணா எனக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்தது கிடையாது. அப்படி பார்க்கும்போது அவங்க சொல்லுவாங்க, ஆமாண்ணா இதெல்லாம் கடந்து வந்திருக்கேன், நான் இதை பார்க்கவே இல்லை, பரவாயில்ல நான் பாப்பா காப்பாற்றிட்டார் இப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு என்ன, டஃப்பான டைமை அவங்க வந்து ஜாதகமே பார்க்காம இறைவனோட நம்பிக்கை இருந்ததுனால டஃப்பாக தான் இருந்திருக்கு வாழ்க்கை, ஆனால் தாண்டி வந்துட்டாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிட்டதுல. ஓகேவா? சரியா? நம்ம நான் சொன்ன வந்து அந்த விஷயம் சொல்லவே இல்லை. அதாவது ஒரு ஆத்மா வந்து உடல்நிலை சரியில்லை, அவங்களுக்கு என்ன பிரச்சனை சரியாக கண்டுபிடிக்க முடியல, டாக்டர் வந்து இந்த சர்ஜரி வேணுமா வேணாமான்னு ஒரு டாக்டர் வேணுன்றார், ஒரு டாக்டர் வேணான்றார். இவங்க குடும்பத்திலே ரெண்டு டைப் தாட் இருக்கு, ஒருத்தவங்களுக்கு வேணுன்றாங்க, ஒருத்தவங்க வேணான்றாங்க. இதுக்கிடையில என்ன ஆயிடுதுன்னா, இந்த உடல் வலி ரொம்ப அதிகமாகும் போது இவங்க ஃபர்ஸ்ட் பண்ற விஷயம் என்ன தெரியுமா? அமிர்த வேலை யோகா விட்டுறாங்க, அப்புறம் வாணி படிக்கிறத விட்டுறாங்க. ஸோ இறைவன் கையை பிடிக்கிறத விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லௌகீக ஆத்மா அந்த தசை புத்தி வச்சு செய்யறத 100க்கு 100 அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆனால் இறைவன் நினைவில் இருந்துக்கிட்டே இறைவன் வாணியை படிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வலி இருக்குல்ல, அது அதிகமாக கண்ட்ரோல் ஆகிடும். இது நான் நிறைய ப்ரூஃப். அது இப்போ 100% வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யோகா பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து ஒரு 20% 30% கூட நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கும். அதனால் தயவு செய்து யாராவது வந்து ரொம்ப வாழ்க்கையில் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் அனுபவிக்கிறீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த 4 விஷயம் பண்ணி இருக்கணும். எவ்வளோ கொடுமையான நிலவரம் இருந்தாலும் அமிர்த வேலை பண்ணியிருக்கணும், வாணி படிச்சிருக்கணும், ஸ்ரீமத் ஃபாலோ பண்ண சேவ் பண்ண. பாருங்க, நானே யூடியூப்ல வந்து நிறைய பிரச்சனை சொல்லுவேன் லைஃப்ல, அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம். ஆனால் நான் பண்ணுறத 4 நான் என்றைக்குமே விட்டது கிடையாது. நான் டெய்லி யூடியூப் வீடியோ போடுறேன், போட்டுனே தான் இருக்கேன், அதை மாற்றுக்கிறதே கிடையாது.
இது ஒவ்வொருத்தரும் பண்ணால் நல்லது. ஸோ என்னோட கடைசி கன்க்ளூஷன் வந்து 800 கோடி பேருக்குமே அவங்க பிறந்த டைம்ல இருக்கிற அந்த ஜாதகம் தான் நடக்குது. ஆனால் ஒரு ராஜயோகிக்கு இறைவனோட சப்போர்ட் இருக்கிறதுனால எப்பேற்பட்ட பிரச்சனையையும் அவங்க ஈஸியாக கடந்து வந்துடுறாங்க. அதனால இதை வந்து நம்ம குருதசைன்னு சொல்கிறோம். இது என்னுடைய தாழ்மையான புரிதல். ஓகே, ஒரு தகவல். நமக்கு வந்து ஒரு தம்பி தான் வந்து தம்ப்நெயில் பண்ணி கொடுத்துட்ருக்கார். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ கிளம்புறே போட்டுருவோம், நீங்கள் அடுத்த நாள் தான் பார்க்குறீங்க. நமக்கு வந்து மெம்பர்ஷிப்னு ஒன்று இருக்குது. அதன்படி நிறைய ஆத்மாக்கள் வந்து மெம்பர்ஷிப் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து என்னைக்கு போடுறோமோ அன்றைக்கே பார்த்துருவாங்க, இன்றைக்கே பார்த்துருவாங்க. ஓகேவா? இதில் இந்த தம்ப்நெயில் இமேஜ் அந்த தம்பி பண்ணணும்னா ஒரு வாட்டி வீடியோ கேட்கணும். அந்த வீடியோ அவன் பார்க்கணுன்னா அவருக்கு வந்து அன்லிஸ்டடாக இருக்கணும். அப்போ தான் வந்து அவர் பார்க்க முடியும். பார்த்துட்டு அவர் தம்ப்நெயில் இமேஜ் கொடுக்க முடியும். அன்லிஸ்டடாக இருந்தால் நம்ம வந்து இந்த ஸ்பெசிஃபிக் மெம்பர்ஷிப் ஆத்மாக்களுக்கு கொடுக்க முடியாது. சில நாட்களில் வந்து நம்ம காலம்பரையே ரெக்கார்ட் பண்ணால் கூட எனக்கு மத்தியானம் 11 மணி இல்லை மத்தியானத்துக்கு மேலே 3 மணிக்கு தான் முடியுது. அதுக்கப்புறம் இந்த தம்பிக்கு அனுப்ப வேண்டியிருக்கு. அந்த தம்பி எப்போ பார்க்குறாரோ, எல்லாம் ஃப்ரீ டைமில் தானே பண்ண முடியும். அதுக்கப்புறம் அப்படின்னா என்னென்னா, பொதுமக்களும் கிட்டத்தட்ட அடுத்த நாள் கிளம்புற 6 மணிக்கு போடுறோம்னா அடுத்த நாள் கிளம்புற 5 மணிக்கு தான் மெம்பர்ஸ்க்கு கொடுக்க முடியுது. ஸோ அந்த தம்பிகிட்ட நான் ரெக்வஸ்ட் சொன்னேன், தம்பி நீங்கள் வந்து மெம்பர் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்லோட் பண்ணி டேரெக்டாக அதில் போட்டுடலாம். என்ன தம்ப்நெயில் இமேஜ் இல்லாமல் வரும், வீடியோ பார்க்கலாம், உங்களுக்கு வீடியோ பார்க்கலாம். நீங்கள் வந்து பார்த்த உடனே நீங்கள் எப்போ முடியுமோ அப்போ இமேஜ் கொடுத்துட்டு இமேஜ் போடலாம். ஸோ மக்களுக்கு வந்து ஒரு நாளுக்கு முன்னாடியே தரோன்றது வந்து கிடைக்கும். நீங்கள் முடிஞ்சால் மெம்பர்ஷிப் எடுத்துக்க முடியுமா, எடுத்துக்கோங்க, அதுக்கான காசு நான் உங்களுக்கு தந்துடுறேன்னு. அதான் அந்த தம்பி வந்து பெருந்தன்மையாக, ஆனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னா நான் வந்து காசும் கேட்டியே சேர்ந்துடுறேன், எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, காலங்காலத்தில் ரெக்கார்ட் பண்ணுறோம், உடனே அப்லோடும் பண்ணிடுறோம். அந்த தம்பி அதையே பார்த்துட்டு நமக்கு தம்ப்நெயில் இமேஜும் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அந்த தம்பிக்கு இந்த நேரத்துக்கு நன்றி. ஏன்னா அதெல்லாம் புரிஞ்சுக்கணும், அப்போ தான் பண்ண முடியும். அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாருன்றது தான் ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.